Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கழுகுமலை கோவிலுடைய பங்குனி உத்திர திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். கழுகுமலை கழுகாசலமூர்த்தி கோவிலில் பங்குனி உத்திர பிரம்மோற்சவ விழா இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென்பழனி என்று அழைக்கப்படும் கழுகுமலை கழுகாசலமூர்த்தி கோவிலில் நடைபெறும் விழாக்களில் முக்கியமான விழா பங்குனி உத்திர பிரம்மோற்சவ திருவிழாவாகும். இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா இனிதே ஆரம்பமாகி உள்ளது. இன்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு சுவாமி அம்மன் பூஞ்ச மரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். தொடர்ந்து பதிமூன்று தினங்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் தினமும் மாலை வேளையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி அம்மன் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஆறாம் திருநாள், அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதி காலை வாகனத்தில் சோமஸ்கந்தரும் ஆட்டுக்கிடா வாகனத்தில் ஸ்ரீ முருகன் வள்ளி தெய்வானை எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்வு நடைபெறும். இந்த திருவிழாவின் ஏழாம் திருநாள், அதாவது ஏப்ரல் எட்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு சண்முக அர்ச்சனை நடைபெறும். அன்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு சுவாமி சிவப்பு மலர் சூடி சிவன் அம்சமாக வெள்ளி சப்பரத்திலும், நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு வெள்ளி மலர் சூடி பிரம்மன் அம்சமாகவும் எழுந்தருளி வீதி உலா நிகழ்வு நடைபெற உள்ளது. ஒன்பதாம் தேதி அதிகாலை சுவாமி பச்சை மலர் சூடி திருமால் அம்சமாக மலையை கிரிவலமாக வந்து கோவிலை வந்தடைய உள்ளார். ஒன்பதாம் திருநாளான ஏப்ரல் பத்தாம் தேதி காலை பத்து மணிக்கு வைர தேரில் சுவாமி கழுகாசலமூர்த்தி வள்ளி தெய்வானை சட்ட ரதத்தில் விநாயக பெருமான் ஆகியோர் எழுந்தருளி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறும். ஏப்ரல் பதினோராம் தேதி தீர்த்தவாரியும் அன்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு தபசு காட்சியும் நடைபெற உள்ளது. ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி திருக்கல்யாண வைபவத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.